Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த வீடியோவை ஏதோ ஒரு காரணத்தால் பார்க்க வந்திருக்கீங்க. ஏதோ ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையை உங்களால் நடத்த முடியும். மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை உங்களால் பெற முடியும். கண்டிப்பாக இந்த உலகத்தில் நானும் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு உங்கள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. முதல்ல மேஷராசி அப்படின்னா யாருன்னு நம்ம பார்க்கணும். வார்த்தை ஜாலம், வார்த்தையாலே விளையாடுவீங்க. வாக்கு வன்மையால் அடுத்தவங்களை திணறடிப்பீங்க. நீங்கள் செஞ்சது தான் சரி, நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு அவங்களே சொல்லிடுவாங்க. ஹியூமர், நகைச்சுவை உங்கள் வார்த்தையில் புரையோடி இருக்கும். அடுத்தவங்க சிரிச்சே வயிறு வலிச்சு உட்காந்துருவாங்க. அந்த அளவுக்கு வயிறு குலுங்க குலுங்க பேசுவீங்க. விதி எவ்வளவு விளையாட்டை உங்கள் வாழ்க்கையில் நடத்தினாலும் தாக்கங்களை ஏற்படுத்தினாலும் அதை தாங்கிக்கிற மன வலிமை உங்களுக்கு உண்டு. அதுபோல் துரோகங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் அடுத்த நிமிஷம் மறந்துட்டு நமக்கு என்ன தேவை, நம்ம யாருக்கு உதவியாக வாழ முடியும் அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. குடும்பத்தில் எப்போதும் சிக்கல்கள் தான், அதை நம்ம மாற்றவே முடியாது. மேஷ ராசி அப்படின்னாலே அது தலையெழுத்து. குடும்பத்தில் எப்பொழுதுமே பிரச்சனை தான். நீங்கள் சும்மா இருக்கும்போதும் பிரச்சனை வரும், நல்லா சம்பாதிக்கும் போதும் பிரச்சனை வரும், நல்லது செஞ்சாலும் பிரச்சனை வரும். குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும், கணவன் மனைவியிடையே, அம்மா அப்பா இடையே இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க அப்படின்ட்டு எப்போ பார்த்தாலும் குழப்பம், சண்டை சச்சரவு, அதை பண்ணல இதை பண்ணல, அப்படி இருக்க இப்படி இருக்க. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரொம்ப நல்லவர்களாக இருந்து சம்பாரிச்சிட்டு கொண்டு வந்து கையில் கொடுத்தாலும் நாளைக்கு மறுபடியும் அப்படிதான் பேசுவாங்க. அது நம்ம தலையெழுத்து, அதை மாற்றவே முடியாது. ஆனாலும் உங்களால் சாதிக்க முடியும். குடும்பத்துக்காக எவ்வளவு ஈடுபட்டாலும் கஷ்டப்பட்டாலும் உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க சோர்ந்து போகக்கூடாது. அதனால உழைக்கிறத நிறுத்திவிடக்கூடாது. மேஷராசி அப்படின்னாலே பிரச்சனைகளை பார்க்காத மேஷராசியே இல்லை. வேற வேற ராசிக்கெல்லாம் ஒரு நேரம் பிரச்சனையா இருக்கும், ஒரு நேரம் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா மேஷ ராசிக்கு மட்டும் எங்க இருந்து இந்த பிரச்சனைகள்லாம் மூட்டை கட்டிக்கிட்டு வருதோ தெரியல. எங்க பார்த்தாலும் பிரச்சனை. வீட்டில் பிரச்சனை, வெளியில பிரச்சனை, தொழில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, வெளிநாட்டில் பிரச்சனை. எந்த தொழில் செஞ்சாலும் எந்த இடமா இருந்தாலும் பிரச்சனை தான். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என் அன்பு மேஷ ராசி நண்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் உழைக்கிறத மட்டும் விட்டு விடாதீங்க. மேஷ ராசி அப்படின்னாலே உழைப்பு தான் வாழ்க்கை. சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, சுயமா நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறி ஆக வேண்டும். யாரும் உங்களுக்காக சம்பாரிச்சு வச்சிருக்க மாட்டாங்க, யாரும் உங்களுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க.
ஆனால் உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே நான் சுயம்புடா, நானே உழைச்சி சம்பாரிச்ச பணம், சொத்து, பவுனு, நகை, வீடு அப்படின்னு சொல்லிக்கிற காலம் வரும். நடுத்தர வயதுக்கு மேல இப்படிதான் சொல்லுவீங்க, நான் சுயம்புடா அப்படிம்பீங்க. தெய்வமே உங்க கண்களை துடைக்கிற அளவுக்கு தெய்வ பக்தி உங்களுக்கு இருக்கு. தெய்வீகமும் தெய்வ பக்தியும் நிறைந்தவர்களாக இருப்பீர்கள். என்னதான் அடுத்தவர்களை மதிக்காம எடுத்தறிஞ்சு பேசினாலும், நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொன்னாலும், தோல்வியை கண்டு துவண்டாலும், பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கினாலும், அடுத்தது எழுந்து நிற்பீங்க பாருங்க. அங்கதான் நீங்க நிக்கிறீங்க மேஷராசி நண்பர்களே. தோழிகளை, எப்பொழுதுமே இந்த வலிமை உங்களுக்கு உண்டு. விழுந்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், விழுந்து கொஞ்ச நேரம் ஆனாலே அவ்வளவுதான், உடனே எழுந்திரிச்சிருவீங்க. எழுந்திருக்கணும். உடனே எழுந்த அத்தனை மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் இன்னைக்கு வாழ்க்கையில ஓஹோன்னு இருக்காங்க. கேளுங்க, நிறைய பேர் ஜெயிச்சவங்க அவங்க சாதனையே ஒரு பெரிய கதையா சொல்லுவாங்க. அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். அப்ப அவர்களுக்கு முன்னாடி நம்மளாம் என்ன பிரச்சனை சந்திச்சோம் அப்படின்னு யோசிக்க வைப்பாங்க. அவங்க உழைக்கிறத மட்டும் விட மாட்டாங்க, தெய்வ பலத்தோடு உழைப்பாங்க. அங்கதான் அவர்கள் அடுத்தவங்களுக்கும் இந்த மேஷ ராசியில ஜெயிச்சவங்களுக்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். எவ்வளவு உழைத்தாலும் தெய்வ பக்தியோடு உழைப்பாங்க. எவ்வளவு தெய்வ பக்தி இருந்தாலும் உழைப்பை கைவிட மாட்டாங்க. யாரு ஒதுக்குனானா கடவுள் இருக்காங்க குமார் அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. உண்டா இல்லையா? மத்திய வயதுக்கு மேல 35 45 வயதுக்கு மேல உங்களை வரலாறு பேசும், கதை கதையா பேசுவாங்க. எப்படிலாம் இருந்தாங்க, எப்படி இப்படி. அதுதான் மேஷராசி. அப்போ உங்க வாழ்க்கையில எந்த கிரகங்கள் யோகமாக இருக்கிறது, யோகமான கிரகம் என்ன அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அப்ப அந்த யோகமான கிரகம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிரகங்களுக்காக பரிகாரம் செய்யறது, அந்த கிரகங்களுடைய புத்திகள் என்ன, சாராம்சம் என்ன, காரகத்துவம் என்ன, எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடப்போம். அப்ப மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பெரியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எந்த கிரகங்கள் யோகமான கிரகம்? வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷமா, மிகப்பெரிய கோடீஸ்வரனா, மகிழ்ச்சியா, நிம்மதியா வாழணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை. எவ்வளவுதான் ஆசையா இருந்தாலும் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் பல பேர் ஆசைப்படுறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. ஆனா சில பேருக்கு நடக்குதே. அதற்கு முன்வினை பலன்கள் தான் சாதகமா இருக்கணும். முன்வினை பலன்கள் அப்படிங்கும்போது நம்முடைய முற்பிறவியிலோ முன்னோர்களோ நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் போது, நாம நல்ல வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, தானங்கள் செய்து வாழ்ந்திருக்கும் போது இந்த பிறவியில சுகபோக வாழ்க்கையை நம்மளால அனுபவிக்க முடியும். பரம ஏழையாக கஷ்டங்களோடு, துரோகங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, குடும்ப பிரச்சனைகளோடு, பிரிவுகளோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்கேயோ நம்ம தப்பு செஞ்சிருக்கோம். நம்முடைய முன்னோர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள். நம்முடைய முன்வினை பலன்கள் இல்லாம இந்த வாழ்க்கையில சந்தோஷமா வாழவே முடியாது. அந்த கடனை தீர்க்காம இங்க நம்ம சந்தோஷமா கடன் இல்லாம வாழ முடியாது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற சொல்லு கேட்பது மாதிரி அந்த முன்ஜென்ம கடன்கள், நம்ம செய்த பாவ வினைகளுக்கேற்ற அந்த கடன்களை நம்ம அடைக்கலைன்னா இந்த ஜென்மத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இதுதான் காரணம். அதுக்கேற்றது போல நம்ம பிறக்கிற வேலையில எப்படி நம்முடைய முற்பிறவியில எப்படி வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதனாலதான் இந்த பிறவியில நம்ம நேர்மையா வாழ்வோம், அடுத்தவன் வயிற்றுல அடிக்க வேண்டாம், தானம் செய்வோம் அப்படின்னு நம்ம தலையில அடிச்சுக்கிறது சொல்லி சொல்லி நம்முடைய முற்பிறவி பலனுக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற வேலையில கிரக நிலைகள் அமையும். உங்களை கோடீஸ்வரனா வாழ வைக்கணுமா, பிறக்க வைக்கணுமா, அல்லது பிரச்சனைகளுக்கு இடையில் ஏழ்மையான குடும்பத்துல பிறக்க வச்சு கஷ்டங்களை, நோய்களை, துன்பங்களை, துரோகங்களை கொடுக்கணுமா அப்படிங்கிறது நம்முடைய முற்பிறவிக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற நேரத்துல கிரக நிலைகள் உருவாகும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தர்ற கிரகங்கள் இந்த இடம் தான் மிக முக்கியமானது. என்னதான் நமக்கு கெட்ட கிரகங்கள் வேலை செஞ்சாலும் நமக்குன்னு அதிர்ஷ்ட கிரகங்கள் இருக்கும். என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவனுக்குள்ளாரையும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளாரையும் ஒரு கெட்ட விஷயம் இருக்கும். இது உலக நியதி, யாராலும் மாற்ற முடியாது. யாராவது இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதுபோல எவ்வளவு பெரிய கெட்ட கிரகங்கள், கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும், கிரகங்கள் அமைந்தாலும் நமக்குன்னு நாலு நல்லவங்க இல்லாமலா போயிடுவாங்க. அதுபோல நம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தரக்கூடிய கிரகங்கள் எது? இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடமும் 5ஆம் வீட்டோனும் 5ஆம் வீட்டு காரகத்துவம் கொண்ட கிரகமும் நவக்கிரகங்கள்ல முதல் சுப கிரகமான குருவும் வலுத்திருந்தால் யோக பாக்கியங்கள் அவன் கோடீஸ்வரனாக, மிகப்பெரிய புகழ் பெற்றவர்களாக, செல்வந்தரர்களாக, யாராலையும் அழிக்க முடியாத வீரர்களாக, பெரிய சகாப்தமாக அவர்கள் வாழ்க்கை உருவாகும், ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்ற சாஸ்திரம். அதாவது 5ஆம் இடம். அது மட்டும் இல்லாம திரிகோண ஸ்தானங்களாகிய 1, 5, 9 இடங்களும் கேந்திர ஸ்தானங்களாகிய 1, 4, 7, 10ஆம் இடங்களும் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா மழை கேள்விப்பட்டிருப்பீங்களா, மழை அது போல பணமழை பெய்யும் யோகங்கள். திடீர்னு நீங்க கோடீஸ்வரனா ஆவீங்க, திடீர்னு புகழ் பெறுவீங்க, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த 1, 4, 7, 10ஆம் இடமும் திரிகோணஸ்தானங்கள் 1, 5, 9ஆம் இடமும். இன்னொரு விஷயங்க, இப்ப புரியுதுங்களா நம்ம வாழ்க்கை எது சம்பந்தப்பட்டது? இதைத்தான் எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றது. எது சம்பந்தப்பட்டது? இந்த பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது.
இயற்கைக்கும் ஆன்மீகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கான், நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா இதுதான் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதனால என்னதான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், ஜோசியத்தை நம்ப மாட்டேன், என்னுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த இயற்கை, பிரபஞ்சம், முற்பிறவி, அதனுடைய கர்ம வினைகள், அது இல்லாமல் ஒரு மனுஷனால் பிறக்கவும் முடியாது, நிம்மதியாக வாழவும் முடியாது, நிம்மதியாக கூட சாகவும் முடியாது. அதனால ஆன்மீகமும் இயற்கையும் அறிவியலும் மிக மிக முக்கியம். எல்லாமே கலந்துருக்கிறது தான் உலகம். ஆன்மீகம் இல்லைன்னு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த அறிவியலாளர்கள். அறிவியல் தான் இருக்கு, ஆன்மீகங்கிறதே இல்லை. அதுக்கு ஆதாரம் இருக்கா? ஒரு சின்ன கேள்வி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்வி. ஏப்பா உயிரை நீ எடுத்து காட்டுப்பா, உடம்புல இருந்து உயிரை நீ ஆதாரமா காட்டு, அதை நான் பார்க்கணும். உன் அறிவியலால அதை நிரூபிக்க முடியுமா? உயிர் இங்கதான் இருக்கு, உயிர் இங்கதான் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி தெரியுது உயிர், சொல்ல முடியுமா? முட்டாள்தனமா இல்ல? அதைத்தான்ப்பா சொல்றோம். ஆன்மீகமும் அப்படிதான். நமது உயிரை எப்படி நம்மளால பார்க்க முடியாதோ, கேட்க முடியாதோ, உணரத்தான் முடியும். அது போலத்தான் இந்த ஆன்மீகமும். உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் ஆன்மீகம்னா என்னன்னு. இந்த ஆன்மீக பலம் மட்டும் நல்ல கிரகத்தோடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதை விட ஒரு பாக்கியமான பிறப்பு இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காது. அதுபோல என்னதான் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் இந்த ஆன்மீக பலத்தால் அற்புதமான கிரகங்களாக மாற்ற முடியும். அப்ப அந்த தெய்வீக உணர்வும், உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும், 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற உயர்ந்த குணமும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், ஒரு உயிர். அப்ப எதையோ இந்த உலகத்துல நீங்க சாதித்தே ஆக வேண்டும். இந்த கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உயிர் அப்படின்னு நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு உழைப்பு முக்கியமோ அதுபோல ஆன்மீகமும் முக்கியம். இப்ப நம்ம சொன்ன விஷயத்திலிருந்து ஓரளவுக்கு புரிந்தவங்களுக்கு இப்ப நான் சொல்றது புரியும். நம்ம வீட்டுல இது இல்லாம இருக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பங்களில் கஷ்டங்களில் இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த விஷயங்களுக்கு உண்டு. இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். 7 வகையான திரி, பஞ்சுத்திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த 7 வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டாலன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். அப்ப உங்களுக்கு யோகமான கிரகங்கள் எதுன்னு பார்த்தோம்னா மேஷராசி நண்பர்களுக்கு யோகமான கிரகங்கள் லக்னாதிபதி செவ்வாய். 8ஆம் இடமும் செவ்வாய்க்கு சொந்த வீடு இருந்தாலும் லக்னாதிபத்தியத்துக்கே அதிக பலம் இருக்கிறது. அப்ப இந்த ராசிக்கு 5ஆம் இடம் எனும் திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? சூரியன் குரு பாக்கியஸ்தானம் எனும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி இவர்கள். ஆக உங்களுக்கு சூரியன் செவ்வாய் குரு இவங்க 3 பேரும் மிக யோகமான அதிர்ஷ்டங்களை பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர்கள். மிக முக்கியமான விஷயங்க, சூரியன் செவ்வாய் குரு இந்த 3 பேருமே பொதுவாகவே ராஜ கிரகங்கள், அரசு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இந்த 3 பேரும். இந்த 3 பேரும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லவர்கள். எங்க போனாலும் எந்த சிவன் கோவிலுக்கு போனாலும் இந்த 3 பேரையும் வணங்காம வராதீங்க. மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. ஏன்னா உங்களுக்கு கிரகம் யோக கிரகம் அப்படின்னா பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 3 கிரகங்கள் யோகமான கிரகம். இவர்களுக்கான மந்திரங்களை பூஜைகளை இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை பத்தி அடுத்த வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன், எப்படி பரிகாரம் பண்ணணும், எந்தெந்த மந்திரங்கள் இவர்களுக்கு முக்கியமான மந்திரம், அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல தெளிவா சொல்லலாம். இவர்களால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உயர் பதவிகள் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், துணிச்சலான காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும், யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, எவனே வந்தா கூட தயங்காம பேசுவீங்க. கொஞ்சம் பொறுங்க, என்னுடைய நேரம் வரட்டும் நான் வரேன் அப்படின்னு சொல்லுவீங்க. எவனே வந்தாலும் உங்களால சாதிக்க முடியாத எந்த ஒரு சாதனையும் இல்லை. அப்ப அந்த சாதனையை கொடுப்பவர்கள் இந்த 3 கிரகங்கள். அதே நேரத்துல சின்ன சின்ன பாதிப்பான விஷயங்களும் உண்டு. எப்படின்னா இந்த மேஷராசி நண்பர்களுக்கு புதன் சுக்கிரன் சனி இவங்களால கொஞ்சம் கெடுபலன்கள் நடக்கும். அந்த 3 பேரை விட இந்த 3 பேருக்கு நீங்க அதிக பரிகாரங்களை செய்ய வேண்டும். என்ன செய்யறது? துரோகியை நம்ம சதியாலத்தான் வெல்ல முடியும். நண்பர்களை அன்பாலும் பாசத்தாலும் வெல்லலாம். நம்ம ஏதோ முற்பிறவில செஞ்ச பாவங்களை சரி செய்யறதுக்கு அதற்கான தண்டனையை கொடுக்க இந்த 3 பேரும் வராங்க. அவங்க காலில் விழுந்துருவோம். அவர்களுக்கான பரிகாரங்களை செய்யும் போது உங்களால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்ய முடியும். உங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் இந்த 3 பேர் தான். சந்தோஷங்களுக்கெல்லாம் காரணம் அந்த 3 பேர். அந்த 3 பேரை வணங்குங்கள். இந்த 3 பேருக்காக பரிகாரம் செய்யுங்கள். அப்ப இந்த 3 கிரகங்களுடைய ஆட்சி காலத்துல தசை, புத்தி, அந்தரம் முக்கியமான காலத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப முக்கியமான காலத்துல கிரக சாந்தி, பரிகாரங்கள், அன்னதானங்கள், கோவில் குளத்துக்கு போறது, ஏதாவது திடீர்னு கெட்ட விஷயமாவே நடக்குது, கெட்ட செய்தியாவே கிடைக்குது, பிரச்சனையாவே இருக்கு வீட்டுல அப்படின்னா இந்த கிரக அமைப்பு தான் காரணம். உடனே கோவிலுக்கு போறது அல்லது வீட்டு பூஜை அறைய நம்ம தீபம் ஏற்றி வைக்கிறது, அந்த நம்ம சொன்னோம்ல 7 பொருட்கள், அது இல்லாம நீங்க இருக்கவே இருக்காதீங்க. எங்க கிடைச்சாலும் சரி தரமான பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த கடையில கிடைச்சாலும் சரி, இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த நம்பர் கனெக்ட் பண்ணி வாங்கிங்க. அது இல்லாம நீங்க இருக்காதீங்க. நம்ம வீட்டுல எப்பொழுதும் தெய்வ பக்தி இருந்துகிட்டே இருக்கணும். உங்க மனசுல மட்டும் இருந்தா போதாது. மேஷராசி நண்பர்களே, உங்க மனசுல மட்டும் தெய்வ பக்தி, ஆன்மீக எண்ணம் இருந்தா போதாது. உங்கள் வீடுகளில் அது குடியிருக்க வேண்டும். தெய்வ மனம் வீசணும். அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல பரிகாரங்களை செய்யும் போது எவ்வளவு பெரிய கெட்ட விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை உங்களால் ஈஸியா தடுக்க முடியும். வியாபாரம் செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துலலாம் என்னைக்கும் தீபம் ஏற்றாம உங்கள் தொழிலை தொடங்காதீங்க. உங்க வாழ்க்கையில மிக மிக முக்கியமானவர்கள் இந்த புதன், சுக்கிரன், சனி. இவர்கள் இல்லாம உங்களால எதுவுமே செய்ய முடியாது. இவர்களுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தாலே போதும். சரி பழிச்சிட்டு போ, நல்லா இரு, அந்த ஒரு வார்த்தை போதும், நம்ம ஓஹோன்னு வாழ்ந்துருவோம். என் அன்பு மேஷராசி நண்பர்களே, போர்க்குணம், சிறந்த உடல் வலிமை, செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதிபதி. அப்ப எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் விளையாட்டு. அப்ப நீங்க எந்த தொழில சிறப்பா இருக்கலாம், யோகம் உங்களுக்கு எந்த தொழில புகுத்தப்படுது அப்படின்னா விளையாட்டு துறையில் மிகப்பெரிய சாதனை புரியலாம். விளையாட்டு விஷயம் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டு வீரராக, பயிற்சியாளராக, விளையாட்டு சங்கங்களுக்கு பதவியாளர்களாக இப்படி நீங்க இருந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். அதுபோல மிக முக்கியமான பதவிகள் நாட்டுல மிக மிக முக்கியமான பதவிகள் இராணுவம், ஏர்போர்ஸ், அரசியல் பதவியில பெரிய பெரிய அதாவது திட்டங்களை வகுக்கக்கூடியவர்கள். என்னதான் பிரதமர் இருந்தாலும் அவர்களுக்கு கீழே இருக்கிற சில அதிகாரிகளால் பல விஷயங்கள் நாட்டில் நடக்கும். அது மாதிரி ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க. மேஷராசி மிகப்பெரிய பதவிகளில் அமரக்கூடிய ராசி. மற்றவங்களை விட ஒரு படி மேலதான் நீங்க எந்த இடத்துலையும் இருப்பீங்க. ஒரு தொழில் செய்யற இடமாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை செய்யற இடமாக இருந்தாலும் சரி, அரசியல்ல இருந்தாலும், அரசு துறையில இருந்தாலும், சினிமா துறையில இருந்தாலும், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில இருந்தாலும், மருத்துவத்துறையில இருந்தாலும், இப்படி எந்த துறையில இருந்தாலும் மேஷ ராசி அப்படின்னா உயர் பதவியில ஒரு படி மேலதான் இருப்பீங்க எல்லா ராசியை விட. அதுபோல பொதுவான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகை, கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம், மருந்து கடை, சுரங்கம், மருத்துவர்கள், பொறியாளர்கள், வாகனம், மீடியாக்கள், இது போன்ற தொழில இருந்தாலும் உங்களது தொழில சிறப்படைய முடியும். உங்களால மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். இந்த தொழில நீங்க இருந்தாலும் உங்கள் திறமை காட்டுனீங்க, நேர்மையா இருந்தீங்க, ஆன்மீக பயணத்தோடு நீங்க தொடர்ந்தீங்க உங்க வேலையை அப்படின்னா பணம் உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதுபோல உங்கள் ராசிக்கு எந்த ராசி துணையா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், விருட்சகம், தனுசு. இதெல்லாம் போன வீடியோலும் சொல்லியிருப்போம், இப்பவும் சொல்றோம். இந்த ராசியோட நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்க, அதுபோல மீன ராசியோட நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும் தொழில். நண்பர்களாகவும் வச்சுக்கிங்க. மின்னல் வேகத்துல முன்னேறணும் உங்க வாழ்க்கையில அப்படின்னா உங்கள் ராசியை தவிர வேற எந்த ராசியும் இருக்க மாட்டாங்க. மேஷ ராசி நண்பர்கள், மேஷ ராசி நண்பர்களையே நீங்கள் துணையா வச்சுக்கிங்க, நண்பர்களாக வச்சுக்கலாம். முக்கியமான இடத்துல மேஷ ராசி நண்பர்களை பக்கத்துல வச்சுங்க. எதுலையுமே நீங்க வெற்றி அடையலாம். வெற்றி மேல் வெற்றி. வெற்றி அப்படின்னு வரும்போது உங்க பக்கத்துல மேஷராசி இருந்தா மட்டும்தான் உங்களால மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். தலை சிறந்த தலைவராக வர முடியும். புகழ் கிடைக்கும், பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும். இந்த ராசிக்காரங்களை பக்கத்துல வச்சுங்க. கடகம், சிம்மம், விருட்சகம், தனுசு, மீனம். அடுத்தது மேஷம், உங்கள் ராசி நண்பர்களை. அதுபோல மிக முக்கியமான விஷயம் இந்த விஷயம் நம்ம சொன்னோம்ல, பூஜை அறையில இந்த பொருள் இல்லாம உங்க வாழ்க்கையில இது இல்லாம உங்களால முன்னேற முடியாது அப்படின்னு. அதுபோல மந்திரங்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு ராசிக்கும் செல்வங்களையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் இருக்கு. இந்த மந்திரத்தெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். உங்க வாழ்க்கையில எவ்வளவு சீக்கிரம் 1,00,000 முறை இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். 1,00,000 முறை சொல்லி முடிச்சிருக்கணும். அது என்னங்க 1,00,000 முறை? எல்லாரும் சொல்லுவாங்க 18 முறை சொன்னா போதும், 108 முறை சொன்னா போதும், 27 முறை சொன்னா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்னங்க 1,00,000 முறை, 1,00,000 முறைங்கிறது இருக்கா? உண்மைங்க. மேஷராசிக்கு என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு கடவுள் முருகன். அப்ப முருகனுக்கு சகஸ்ரநாம ஸ்லோகம் சொல்லணும். இந்த ஸ்லோகம் தான் சண்முகம் பார்வதி புத்திர கிரௌஞ்ச சைவ விமர்த்தனம் தேவசேனாதிபதியும் தேவம் ஸ்கந்த வந்தே சிவாத்மஜம் அப்படிங்கிற இந்த மந்திரம் 27 முறை சொல்லுங்க தினமும். இந்த மந்திரத்தை நீங்க 1,00,000 முறை கிடக்கும் போது மிகப்பெரிய யோகங்கள் செய்யும் இந்த ராசிகள் உங்களுக்கு. குறிப்பா செவ்வாய்க்கிழமையில இந்த மந்திரத்தை முடிஞ்சா 1008 முறை சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் தினமும் பூஜை அறையில 27 முறை சொன்னாலும் செவ்வாய்க்கிழமை 1008 முறை சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமானது அன்னைக்கு இந்த மந்திரம். துன்பங்கள் விலகி, கஷ்டங்கள் விலகி, யோகங்களை அள்ளி கொடுக்கும் இந்த கிரகங்கள். இந்த விஷயத்தை நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு தந்தையும் மகனும் மலைப்பகுதியில குதிரையில போயிட்டு இருந்தாங்க. வழியில ஒரு இடத்துல கல்லு. அப்ப குதிரையில இருந்து தவறி விழுந்துட்டாப்புல பையன். விழுந்த உடனே ஐயோ அப்படின்னு அந்த பையன் அலறிட்டான். அது உடனே மலையில அங்க இருக்கிற மலைகள்ல பிரதிபலிச்சு ஐயோ ஐயோ அப்படின்னு எதிரொலிச்சிருக்கு. அப்ப அந்த மலையெல்லாம் நம்மளை கேலி பண்ணுது அப்படின்னு அந்த பையனுக்கு கோபம் வந்துருச்சு. உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு வேகமா ஆத்திரமா கத்திருக்கான். அந்த சொல்லும் அந்த மலையில பிரதிபலிச்சு உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு இவனுக்கே கேட்குது. மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கத்துறான். மறுபடியும் அந்த மலையில இருந்து மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கு. உடனே ஒரு கல்லை எடுக்கிறான், அந்த மலையை நோக்கி வீசுறான். அந்த பையனுடைய குழந்தை தனத்தையும் அறியாமையையும் அதனால ஏற்பட்ட கோபத்தையும் உணர்ந்துகிட்ட அந்த தந்தை, மகனே நான் நல்லவன் அப்படின்னு கத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்பா சொல்றாரே அப்படின்னு கத்துறான், நான் நல்லவன், நான் நல்லவன் அப்படின்னு. அதையும் அந்த மலை அழகாக எதிரொலிக்குது, நான் நல்லவன், நான் நல்லவன் அப்படின்னு. மறுபடியும் சொல்றார் அப்பா, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு உரக்க சொல்லு அப்படிங்கிறார். மகனும் அப்படியே கத்துறான், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதே வார்த்தை அங்கிருந்து வருது. அழகா சொல்லுது மலை அந்த வார்த்தையை. அப்பதான் அந்த சிறுவனுக்கு புரியுது, மலையில எதிரொலிக்கிறது மலையின் குரல்கள் அல்ல, நம்முடைய மனதின் குரல், நம்முடைய குரல் அப்படின்னு. அப்பதான் தந்தை சொல்றார், மகனே எண்ணங்களே வாழ்க்கை, நம்முடைய செயல்களே வாழ்க்கை. உன்னுடைய மனம் சிரித்தால் அந்த வாழ்க்கையும் சிரிக்கும், இந்த உலகம் சிரிக்கும். உன் மனம் அழுதால், கோபப்பட்டால், பொறாமைப்பட்டால், வஞ்சகம் நினைத்தால் உனக்கும் அது நடக்கும். இந்த உலகமே கண்ணீர் காடாக காட்சியளிக்கும். நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் உனக்கும் நடக்கும். இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார் தந்தை. அப்பதான் புரிஞ்சுக்கிட்ட அந்த பையன், நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நம்முடைய பொறுப்பு, அடுத்தவர்கள் காரணம் இல்ல. நம்ம கிட்டே இருந்து என்ன செயல் வெளிப்படுதோ, என்ன வார்த்தைகள் வெளிப்படுதோ அதுதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், நல்ல விஷயங்கள் பேசினாலும் கெட்ட விஷயங்கள் பேசினாலும் அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் உண்மையை அந்த சிறு வயது பையன் புரிந்து கொண்டான். இதைத்தான் என் அன்பு நண்பர்களே உங்களுக்கும் நம்ம சொல்ல வரோம். எதுவாக நம்ம வாழ்க்கையில வாழ்றோமோ அதுவாகத்தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். அதனால வாழ்க்கையில என்னைக்குமே நேர்மையா, ஆன்மீக பயணத்தோடு, தைரியமா அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா அதை விட ஒரு அமைதியான சொர்க்கமான ஒரு வாழ்வு யாருக்குமே அமையாது. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வங்களையும் மிகப்பெரிய புகழையும் மிகப்பெரிய கோடிகளையும் உங்களால அடைய முடியும். அதனால என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். எண்ணங்களை நம்ம உயர்ந்து வச்சுக்கணும், உயர்வா வச்சுக்கணும். நிறைய சம்பாதிப்போம், வாழ்க்கையில நல்லா இருப்போம். அதுக்கு தான் சொல்றது, யாருமே நெகட்டிவா யோசிக்காதீங்க, பாசிட்டிவா யோசிங்க, பெருசா ஆசைப்படுங்க, எண்ணங்களை உயர்ந்த எண்ணமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது இதுக்குதான் பெரிய பெரிய ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இதைத்தான். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு விதமான போராட்டம், கஷ்டங்கள், துரோகங்கள், சவால்கள் இதெல்லாம் உண்டு. இது இல்லாம வாழ்க்கையை கடந்து போகவே முடியாது, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. ஆனா எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு நீங்க மேலே வரீங்க, ஜெயிச்சு வென்று வரீங்க ஏழை குடும்பத்துல பிறந்து கோடீஸ்வரனாக மாறுறீங்க, எல்லா செல்வங்களையும் பெறுகிறீர்கள் அப்படின்னா எத்தனை தோல்விகள் தடைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து இன்னும் அதிகமான பலத்துடன் நீங்கள் மேலே மேலே முன்னேறிக்கொண்டே வாருங்கள். முன்னேறிக்கிட்டே இருக்கணும். என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும். அப்படி முன்னேறிக்கிட்டே வரீங்க அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தனித்துவமானவர். இந்த புகழையும் செல்வங்களையும் சொர்க்கத்தையும் இந்த பூமியிலேயே அனுபவிக்கக்கூடிய தகுதியானவர் நீங்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறது இந்த உலகம் ஒரு நாள் சொல்லும், நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.